முதல் வகுப்புல அறிமுகப்படுத்திட்டு நான் போறேன். அடுத்த தடவையில இந்த சின்ன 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 மாற்றங்கள் சொல்றேன் இல்லையா, அதை தான் நீங்க ஃபைனலா வச்சுக்கணும். புரியுதா? சரி, திரும்ப இப்ப அடுத்தது நல்லவர் தீயரநாது சின்னர் செல்லல் கெட சிவமுத்தி காட்டுவ. கொல்ல நமன் தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடு பன அஞ்செழுத்துமே. கொங்கலர் வன்மதன் வாழி ஐந்தகத்து அங்குள பூதம் அஞ்ச ஐம்பொழில். தங்கரவின் படம் அஞ்சும் தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்மை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வினையடத்தெய்தும் போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடு பன பின்னை நாள்தோறும். மாடு கொடுப்பன மன்னு மானடம் ஆடி உக பன அஞ்செழுத்துமே. வண்டமரோதி மடந்தை பேணின பண்டையிராவணன் பாடி உய்ந்தன. தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வணன் நான் முகன் காணுதற் கோணா சீர்வனச் சேவடி செவ்வி நாள்தோறும்.
பேர்வணம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வணமாவன அஞ்செழுத்துமே. புத்தர் சமன் கழுக்கையர் பொய்கொள சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின. வித்தக நீரணிவர் வினைப்பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான் மறை கற்றவன் காழியர் மன்னன் புண்ணியம். அற்றமிழ் மாலை இறைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. புரியுதா? இப்ப நீங்க முதல்ல இருந்து கடைசி வரையும் நீங்க ஒரு முறை தனியா பாடுங்க, அப்புறம் இதனுடைய பன்முறையை பார்த்துடலாம். பாடலாமா? One two three. தாளத்தோட.
பிரமாதமா இருந்தது, ரொம்ப பிரமாதமா இருந்தது. நீங்க பாடியது தான் எப்படி இருக்குன்றதுக்காக உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறேன் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு அது தெரியாது இல்லையா? எப்படி இருக்கு இல்லைங்களா? உங்களுக்கு நீங்களே கை தட்டிக்கலாம். ஏன்னா நம்மை நாம பாராட்டி கொள்ளும் போதுதான் நம்முடைய உயிர் நமக்கு சந்தோஷப்படும். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, முன் நம்மளை நாம மதிக்கணும். நாம பாடுறதை நாம் முதல்ல பாராட்டி கொள்ளணும். அப்படி பாராட்ட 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 என்னன்னா நமக்குள் ஒரு உத்வேகம் வரும். அது அதிகப்படாம பார்த்துக்கணும், அவ்வளவுதான். அது அதிகப்படும் போது அதுவே ஆணவமாக கர்வமா மாறிடும். பாராட்டுதல் என்பது நமக்கு நாமே தொடங்கணும். மற்றவங்க பாராட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கறத விட நாம பாடினதை நாம கேட்டு பார்க்கணும். பல பேர் நம்ம அதை கேட்கறது இல்லை. கேட்டு பாருங்க, அந்த ஒலி வந்து உங்களை வந்து உற்சாகப்படுத்தும். செல்ஃபி எடுத்து பார்க்குறோம்ல, அது மாதிரிதான் நம்ம படம். எத்தனை பேர் இப்ப செல்ஃபி எடுத்து பார்க்குறோம், அதுல ஒரு சந்தோஷம் வருது இல்லை? அதே மாதிரி உங்களுடைய குரல் இதை விட சந்தோஷப்படுது.
இப்ப அவ்வளோ ஃபோட்டோ எடுக்கிறோம், ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறோம், எங்கேயாவது நம்ம அதை திருப்பி பார்க்குறோமா? வந்து பார்த்துட்டு அதோட சரி. இன்னொன்று சொல்கிறேன், நம்ம கல்யாண ஆல்பத்தை எப்பயாவது பார்த்துருக்கோமா? அந்த வந்த புதுசில் ஒரு வாரம் அது அழும், என்னை விட்டுரு விட்டுருன்னு. அந்த அளவுக்கு வரவங்க போகிறவங்க வீட்டுக்கு வந்து விருந்தாளி இப்போ அட்ரஸ் கேட்க வந்தவங்கள்ட்டெல்லாம் காமிப்போம். இப்போ யாருக்கு எங்கே இருக்குன்னே தெரியாது கல்யாண ஆல்பம், இல்லையா? அது மாதிரி தான். ஆனால் உங்கள் குரல் அப்படி அல்ல. நீங்கள் கேட்கும் தோறும் கேட்கும் தோறும் கேட்கும் தோறும் உங்களை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா படக்காட்சியை விட மனக்காட்சி என்பது நிரந்தரம்.